Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் செலெக்ஷன்ல ஏகப்பட்ட திருப்புங்கள், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் நடந்து ரெண்டு பேரும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு ஃபைன் ஒரு மூமெண்ட்ல நீ எல்லாம் எதுக்குடா கேப்டனா இருக்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது சபரியை வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு கேப்டன்ஷிப் பண்றாரு சபரி. அதை தாண்டி பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மொதல் விஷயம், பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒரு பக்கம் கானா வினோத் ஒருத்தர் வருவாருன்னு நம்ம நினைச்சோம். கானா வினோத்துக்கு மெஜாரிட்டியான ஓட்டுகள் வந்து கானா வினோத் முதலிடம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள். ஸோ எஃப்ஜே அந்த டாஸ்க்ல நல்லா தான் பண்ணாரு. நான் நேற்று சொன்னது தான், அவரு தான் சுபிக்ஷாக்கு போன பேட்ச் வந்து போயிருக்க கூடாது, எஃப்ஜேக்கு தான் போயிருக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த டாஸ்க் பேசிஸ்ல. So F J and Gana Vinoth are the best performer அப்படின்றது தான். அடுத்ததாக ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு வருவோம். ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல ரெண்டு பேரை நாமினேட் பண்றோம். இதுல ஏகப்பட்ட ஃபேவரிசம் குரூப்பிசம் நடந்ததுன்றதை மட்டும் நீங்க வெட்ட வெளிச்சமா பார்க்கலாம். விக்ரம் வந்து சாண்ட்ரா வாட்டர் மிலான் ஸ்டார் நேற்று கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாரு, நியாயமான ரீசன். சாண்ட்ராவும் கொடுத்த கேரக்டர் அந்த அளவுக்கு பெருசா தெரியல, ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொன்னாரு. ஏன் விக்ரம் கண்ணுக்கு கெமி தெரியலன்றது எனக்கு தெரியல, ஓகேவா. அடுத்து சுபிக்ஷா வாட்டர் மிலான் ஸ்டாரு, அவர் பிரேக் பண்ணி வெளியே போயிட்டார் அப்படின்றதா இருக்கட்டும். சாண்ட்ரா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், சொந்த டீம்லயே அவங்க ரெண்டு பேரையும் சொன்னாங்க, ஓகே. அடுத்து திவாகர், விக்ரம் வந்து ஆனியனு பெருக்கிறது, ஃபேக் அழுகை, டிராமா பண்றாரு, இதெல்லாம் பண்றாரு. ஸோ எனக்கு என்னன்னா ஒருத்தரோட ஹெல்த் கண்டிஷனை வச்சு அதை இது பண்ணி பேசுறதே தப்புன்றேன். ஒருத்தரோட அழுகை இதெல்லாம் ஃபேக்கா இருக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காரு போல. ஆனா ஹெல்த்தை பத்தி மட்டும் பேசாதீங்க அப்படின்ற டிஸ்கிளைமர் போட்டுக்கிறேன். அடுத்து அரோராவோட பர்ஃபார்மன்ஸ் ஓவராலா லோவா இருக்கு அப்படின்றத சொல்றாரு. ஓவராலா லோவா இருக்கிறது நீங்க நாமினேஷன்ல பண்ணலாம் சார் ரீசனை. நீங்க இந்த இடத்துல வந்து இந்த வாரத்துல என்ன பண்ணாங்கன்னு ரீசனை வைங்க. எனக்கு புரியல, பல பேர் வந்து எதுக்கு நாமினேஷன் ரீசனை வைக்கணும், எதுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் ரீசனை வைக்கணும்னே தெரியல. ஒஸ்ட் பர்ஃபார்மர் இந்த வாரத்திற்கானது, ஓவரால் நாமினேஷன் ரீசன் ஓவராலுக்கு எடுத்துட்டு போய் வைங்க. அது ஒரு பிரிச்சு பார்க்க தெரியாம சில கண்டஸ்டன்ஸ் பிளே பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் எனக்கு ஒரு புரிதல். அடுத்து ரம்யா வராங்க. கெமி அத ராஜாங்கத்தில் ராஜாக்கு எதிராக மரியாதை இல்லாம நடந்து கொண்டது அப்படின்றது வேலிடா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்ட வாட்டர் மிலான் ஸ்டார் வேலிட். அமித் வந்தார். சாண்ட்ரா இன்னும் கொஞ்சம் சூப்பரா பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு, ஓகே. அடுத்து வியானா, ஏன்னா சாண்ட்ரா கொடுத்த அந்த தடை தள படை தளபதியோட வேலைகளை கரெக்டா பார்க்கல அப்படின்றது தான். வியானா வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. வியானாவும் பெருசா தெரியல, அங்கங்க ஸ்கிட்டு பண்ணதால் தான் தெரிஞ்சதே தவிர்த்து அதை தாண்டி பெருசா வியானாவும் தெரியல அப்படின்ற ஒரு பாயிண்ட். அடுத்து சாண்ட்ரா வந்தாங்க. விக்ரம் ரொம்ப மோசமா பேசியது, அந்த பெட்ரூம்ல ஒரு சண்டை நடந்துச்சுல, அந்த ஒரு ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணி விக்ரம் அவர்கள். அடுத்து கனி வந்து ஜட்ஜ்மெண்ட் ஒழுங்கா பண்ணல, சரியா ஒழுங்கா டிசிஷன் எடுக்கலன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்களே, அதே ஜட்ஜ்மெண்ட்ல தான் சாண்ட்ராவும் இருந்தாங்க. அப்போ நீங்க கனியை குற்றச்சாட்டு பண்றீங்கன்னா நீங்களும் தப்பு. அப்ப நீங்களும் ஜட்ஜ்மெண்ட்ல இருந்துட்டு நீங்க எப்படி அதை ஒண்ணு கொடுப்பீங்க? So you are doing also wrong. அதை வந்து நீங்களும் பொறுப்பே இருக்கணும், இன்னொருத்தர் மேல பழி போடக்கூடாது. Sandra very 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 disappointed, இது எதிர்பார்க்கல. நீங்களும் தான் ஜட்ஜா இருந்தீங்க, அப்ப நீங்களும் ஒ- ஒத்து ஊதுனீங்களா? அப்ப உங்க பக்கம் தப்பு இல்ல, தப்பு செஞ்சுட்டான் அவன் கூட இருந்த நீ தானே தப்பு, இது என்னது இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. அடுத்து பார்வதி விக்ரம், அவர் வந்து யாரு கூட ஆர்கியூமெண்ட் வச்சா ஸ்கோப் கிடைக்குமோ அவங்க கூட தான் போவாரு. ஸோ அவர் நியூட்ரல் பர்சன்ன்ற இமேஜை ரெடி பண்ணி பல விஷயங்கள் பண்றாரு. ஸோ அவர் எமோஷனல் கொண்டு வர்றது இப்பதான் அவருடைய முகத்திரை இதெல்லாம் வெளியே வந்திருக்கு. ஸோ அடிக்கடி வந்து நான் ஒரு வார்த்தையை சொல்லுவேன், இப்ப நான் சாரி திரும்ப சொல்லிக்கிறேன், வக்கரம் வெளியே வருது, இதெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம போட்டு தாலி தாலின்னு தாளிச்சுட்டாங்க. அடுத்து கனி கரெக்டா ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க கிட்ட அந்த நல்ல குணங்கள்லாம் இருக்கு, ஜட்ஜ் பண்ணி நிக்க வைப்பாங்கன்னு பார்த்தா அதை நேத்து ஜட்ஜ் பண்ணி நிக்கவே இல்லை. அதை தவிர்த்து சில இடங்கள்ல நம்ம கத்தி சொன்னாதான் கேக்குது, அதை அவங்க ஜட்ஜ்மெண்ட் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே டிராவல் பண்றாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கணும். நம்ம கத்தி பேசினா நியாயத்தை கேட்கறோமா இல்லையான்றது ரொம்ப முக்கியம் இருக்கு, அதையும் யோசிக்க வேண்டியது இருக்கு கனி தரப்பு. அடுத்து டிஸ்குவாலிஃபை பண்றாங்களே, அதை டிஸ்குவாலிஃபை எல்லாம் பண்ணியிருக்க கூடாது, அதை கொஞ்சம் இது பண்ணிருக்கலாம். ஸோ அதை தாண்டி சில சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஓவரா இதுவாகிற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் பார்வதி கனியை நாமினேட் பண்ணாங்க. அடுத்து கனி வாட்டர் மிலான் ஸ்டார் கேரக்டர் ஒழுங்கா பண்ணல. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அந்த பொறுப்பு கொடுத்தா அந்த பொறுப்புக்கான ஐடியாக்களை எடுத்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம், அது எதுவுமே பண்ணல அப்படின்ற ஒரு பாயிண்ட். அடுத்து கமருதீன் விக்ரம் அவர்கள் தலை டாஸ்க்ல அந்த பெயின் ஓவரா இருந்துச்சுன்னு மார்க் பண்ணாரு, எழுத்தை வச்சு மார்க் பண்ணாருன்னு சொன்னார்ல, செம பாயிண்ட் கமருதீன், வேற மாதிரா அந்த ஒரு பாயிண்ட்டுக்கே சல்யூட் கொடுக்கலாம். ஏன்னா எம்பத்தி காட்டல அதை சிரிச்சது ரொம்ப தப்புன்ட்டு. அடுத்து என்ன பண்ணாரு, இந்த இடத்துல கெமியை நாமினேட் பண்ணிட்டு போயிட்டாரு. கெமியை நாமினேட் பண்ண ஆக்சுவலா பார்வதி இங்கிருந்து காதுல ஊதி இருக்காங்க போல, கனி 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 ஊதி இருக்காங்க. அவர் கெமின்னு போய் நாமினேட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போய் கனி அக்காவோட எல்லா பாயிண்ட்டையும் போட்டு போட்டு உடைச்சிட்டாரு. சபரிக்கு அவங்க புல்டோசர் மாதிரி இடிச்சதை வந்து கேட்காம நின்னதா இருக்கட்டும், டிஸ்குவாலிஃபிகேஷன்ற வார்த்தையை நான் முத முறையா கேள்விப்படுறேன் அந்த வார்த்தையா இருக்கட்டும், மத்தவங்க அந்த க்ரௌடா வந்து சொல்றதை மட்டும் கேட்கறது, மிஸ்டேக்ஸ் அட்ரஸ் பண்றது, இது எல்லாமே சொல்லலைன்ற மாதிரி ரெண்டாவது சான்ஸ்ல வந்து சொன்னாரு. இப்போ இந்த இடத்துல எப்படி ஆகும் தெரியுமா, கமருதீன் அவருக்கு தோன்ற விஷயத்த உண்மையா சொல்லியிருந்தாலுமே ஒரு பக்கம் ரெண்டாவது வாட்டி பார்வதி சொல்லி போய் சொன்னதாதான் ரிஜிஸ்டர் ஆகும். அது அப்படிதான் அந்த பாயிண்ட் கன்சிடரேஷன் வரும். இவருடைய சொந்த ரீசன்ஸ் தான், ஆனா பார்வதி சொன்ன போனதுக்கு அப்புறம் பார்வதி இன்ஃபுளுன்ஸ்ல இவர் செஞ்சாரு அப்படின்றதான் ரிஜிஸ்டர் ஆகும். அடுத்து வினோத் போய் நிறைய இடத்துல சொல்லிட்டேன் வாட்டர் மில்லன் கேரக்டர் விட்டு வெளியே வந்தது பெரிய தப்பு அப்படின்றதையும், வியானா கேரக்டர்ல ஒண்ணுமே தெரியல, அந்த சுகர் மாற்றல தேவையில்லாம பல விஷயங்கள் பண்ணாங்க, ஸோ அதனால வந்து குழம்பி சில விஷயங்கள் குழப்பி விட்டது அவங்க தான். ஸோ அந்த குழம்பு அந்த சக் சுகர்ல சர்க்கரை வச்சிருக்காங்க, குழம்பு கேட்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கணுமா வேணாமா, சில பேர் சகரை மட்டும் தான் சாப்பிடுவாங்க, அதனால சில விஷயங்கள் நான் அப்படின்ற மாதிரி யோசிச்சேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அங்க வாக்குவாதம் வந்துச்சு. அடுத்து அரோரா அழகு, ஐ மீன் அழக ஐ மீன் என்னன்னா அழுகையை ஜட்ஜ் பண்ணக்கூடாது சார், அது ரொம்ப தப்புன்ற மாதிரி வாட்டர்மெலானுக்கு ஒரு போடு. டாஸ்க் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டு பர்சனல் அட்டாக் பண்றாருன்ற மாதிரி வாட்டர்மெலனை செஞ்சு விட்டுட்டா அரோரா பாயிண்ட்லேயே தாக்கிட்டான். அடுத்து கெமி வந்து ஒழுங்கா நல்லா தெரியல, சோலோ பர்ஃபார்மன்ஸ் கூட ஒன்றும் பெருசா பண்ணல கெமி அப்படின்றதா இருக்கட்டும். அடுத்து வியானா கனி கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிரசிவா பண்ணிருக்கலான்ற மாதிரி கனியா இருக்கட்டும். ரம்யா நிறைய டான்ஸ் பண்ண ஸ்கோப் இல்லை அப்படின்றதான். எனக்கு கனியெல்லாம் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. ஒஸ்ட் பெர்ஃபார்மரா நீ சொல்றது அந்த கேப்டன்சி டாஸ்க்ல ஒழுங்கா பண்ணல அப்படின்ற ரீசன் குத்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா ராஜாங்கம் டாஸ்க்ல கனி ஒழுங்கா பண்ணலன்றது என்னால சுத்தமா ஏத்துக்க முடியல. கேப்டன்சில சொன்னீங்கன்னா I will accept it. அடுத்து கெமி வாட்டர்மெலான் கேரக்டர் விட்டு பிளேக் பண்ணி வந்ததா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சாண்ட்ரா தளபதி கேரக்டர்ல இருந்து வெளியே வந்திருக்கணும், அவங்க ஒழுங்கா பண்ணல அப்படின்றதா இருக்கட்டும். அடுத்து எஃப்ஜே வந்து வாட்டர்மெலான் ஸ்டாரு, விக்ரம் வந்து கிரியேட்டிவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்றதுக்காக விக்ரம். அடுத்ததாக உள்ள வந்து வரிசையா திவாகர் வந்து ஃபர்ஸ்ட் இவர் வந்து மாத்தி சொன்னார் ரீசன்ஸை. யாரு? கமருதீன் ஃபர்ஸ்ட் அரோ இவங்களுக்கு ஒரு ஓட்டு போட்டு கெமிக்கு பண்ணிட்டு கனி மாத்தினார். உடனே திவாகர் வந்து அரோரா பேரை தூக்கிட்டு கனிய மேல இருந்த மொத்த வன்மத்தையும் கொட்டிட்டார். கனி வந்து இத்தனை நாள் பண்ணாங்களே அதை மொத்தத்தையும் கொடுத்திட்டார். அதை வந்து கொட்ட வேண்டிய இடம் நாமினேஷன்ல. இந்த வாரம் கனி என்ன பண்ணாங்கன்னு தான் சொல்லணுமே தவிர்த்து அதை சொல்லாம நாமினேஷனுக்கு என்ன ரீசன் சொல்லணுமோ திவாகர் பேராகிராஃபா பேராகிராஃபா பெருசா சொல்லிக்கிட்டே போறாரு. அந்த பிரம்மாஸ்திரம், சமையல கட்டிட்டு வாழறது, பாடி ஷேமிங் இதெல்லாம் பண்றது, இதெல்லாம் கேட்கலன்ற மாதிரி இந்த டாஸ்க்ல ஆப்போசிட்டா கேட்கல அந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் வச்சு சீப்பான பிஹேவியர்ன்ற மாதிரி லிஸ்ட்டை பெருசாக்குறாரு. இதே சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தா அரோரா போயிட்டாங்க. நீ வந்து சொல்ற நான் சொல்றேன், இவர் லவ் லவ் லவ்லுன்ற மாதிரி அடிக்கடி பெண் பெண்கள் கிட்ட இப்படி பிஹேவ் பண்றாரு, இவர் சொன்ன வார்த்தை எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி அந்த அந்த புறம்ன்ற வார்த்தையை போட்டு உடைச்சதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல அவர் கொஞ்சம் ஓவரா ஆர்டிபிஷியலா பண்ண மாதிரி வாழைப்பழம் ஊட்டி விடு இதெல்லாம் பண்றது கொஞ்சம் எல்லையை மீறுற மாதிரி எனக்கு தெரியுதுன்ற மாதிரி அரோரா ஒரே போர்ல திவாகரை முடிச்சு விட்டாங்க. அடுத்து திவ்யா வந்து விக்ரம் கத்தி பேசல கத்தி பேசலன்னு சொல்லி நீங்களே இப்ப கத்தி பேசுறீங்க, அதுல ஒரு சில விஷயங்கள் இருக்குன்ற மாதிரி திவாகர் டிசிஷன் எடுக்கல, சாரி விக்ரம் டிசிஷன் ஒழுங்கா எடுக்கலன்ற மாதிரி விக்ரமா இருக்கட்டும். அடுத்து கனி வந்து ஒன்னு டு பதினாலு ஒழுங்கா ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், அவங்க ஒழுங்கா ஜட்ஜ் பண்ணலன்ற மாதிரி கனியை போட்டு அடிச்சிட்டாங்க. அடுத்து சபரி லாஸ்டா போயிட்டு வியானா பார்வதி பார்வதி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கனி கனி கனின்னு சொல்லி கொடுத்து நாமினேஷன் பண்றாங்கன்ற ஒரு ரீசனுக்கும் வியானா பெருசா தெரியலன்ற மாதிரி வியானாவும். அடுத்து பிரஜன் பிரஜன் வந்து கனி அந்த குக்கிங் டீம் ஒழுங்கா பண்ணல, அதுல குறிப்பா வந்து அந்த குத்துறது பிரம்மாஸ்திரம் அப்படின்ற வாட்டர்மெலான் ரீசன்ஸை வச்சு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விக்ரமே பர்சனலா எடுக்க மாட்டேன்ற மாதிரி அவருடைய அழகை இதெல்லாம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு, வினோத்தோட தெமர திறமையை அமுக்கிட்டாரு அப்படின்ற ரீசனை சொல்லி பிரஜனும் விக்ரம நாமினேட் பண்ணிட்டாங்க. இதுல மெஜாரிட்டியா என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு நடுவுல பார்வதி போயிட்டு நானும் கனியை சொல்றேன்ற மாதிரி அந்த டாஸ்க்ல நடந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இதுல பாதி பேர் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க உடனே பார்வதி சொன்ன உடனே. இது வந்து நாமினேஷன் ரீசன்ஸ் தான், இங்க டாஸ்கை பத்தி கேட்கல. அந்த இடத்துல கனி வாய்ஸ் அவுட் பண்ணி கேட்டதா இருக்கட்டும், தரமான பதிலடி கொடுத்ததா இருக்கட்டும், சூப்பரா இருந்துச்சு. மெஜாரிட்டியில வந்து பாத்தீங்கன்னா திவாகர் எட்டு ஓட்டு, ஏழு ஏழு ஓட்டு கனி மற்றும் விக்ரம்க்கு. ஸோ அந்த டை பிரேக்கர்ல கேப்டன் பிக் பாஸ் கிட்ட அனௌன்ஸ் பண்றாரு. டை பிரேக்கர்னா என்ன, ரெண்டு பேர் தானே சொல்ல சொன்னாங்க, நேரா எடுத்துட்டு போய் நிக்க வச்சு ஓட்டு சொல்லுங்கடான்ற கேட்கிற ஒரு இது கூட சபரிக்கு வரல.
வெரி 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 டிசப்பாயின்மெண்ட் அந்த இடத்துல. உடனே என்ன பண்ணோம், ஏழுக்கு ஏழுன்னு வரும்போது ஓட்டு போட்டு மெஜாரிட்டியா ஓட்டு போட்டு இன்னொரு பக்கம் கனித்திரு மற்றும் வாட்டர் மிலானை ஜெயிலுக்கு அமிச்சிட்டாங்க அப்படின்றதான். ஜெயிலுக்கு போற நடுவுல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்தது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு வரும். அது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுங்க. Bye guys.